வளர்பிறை திருதியை திதியின் ஜோதிட பலன். வளரும் பிறை சுக்கிலபக்ஷம் மூன்றாம் திதியான திரியதை முக்கியமான ஜோதிட பலன்களை கொண்டுள்ளது. இந்த திதி சிவபெருமான் மற்றும் பிரம்மாவுடன் தொடர்புடையது. இதை கௌமாரி திதி என்றும் அழைப்பார். இந்த நாளில் விரதம் மேற்கொள்வது மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்வது மங்களகரமான பலன்களை தரும். பலன்கள்: ஆரோக்கியம். இந்த திதியில் நோய்கள் குணமாகும், உடல் வலுவடையும், வழக்கு தீர்வு கிடைக்கும், கடன் தீரும். ஆன்மீக முன்னேற்றம். தவம், ஜபம், தியானம் செய்பவர்களுக்கு ஆன்மீக சக்தி கிடைக்கும். கல்வி மற்றும் படைப்பாற்றல். கலை, கல்வி, எழுத்து, இலக்கியம், நடிப்பு, சங்கீதம் மற்றும் படைப்பு திறன்களை வளரும். சுபகாரியங்கள், மங்களகரமான பணிகள், வீடு கட்டுதல், திருமணம், விவசாயம், புது அனைத்தும் தொடக்கம் செய்வதற்கு ஏற்ற நாள். பிரம்மாவின் ஆசீர்வாதம், படைப்பாற்றல் மற்றும் நாணம் விருத்தியாகும். செய்ய வேண்டியவை: சிவபெருமான் அல்லது பிரம்மாவை பூஜித்தல், தானம் தர்மம், உணவு பொருட்கள், காய்கறி, நவதானியங்கள், பால் மற்றும் இனிப்பு பொருட்கள். கௌமாரம் குழந்தைகளின் நலம் கருதி சிறப்பு பூஜை செய்யலாம். ஆயுள் ஹோமம் மற்றும் அனைத்தும் தவிர்க்க வேண்டியவை. கோபம், பொய் பேசுதல் போன்ற தீய செயல்கள், அதிக நேரம் சோம்பலாக இருப்பது. இந்த திதி சிறப்பாக கடைபிடிப்பதன் மூலம் ஆன்மீகம் மற்றும் உலகியல் நலன்களை இரண்டையும் அடையலாம். திருதியை திதியின் மகிமையை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் சாந்தியும் வெற்றியும் பெறுங்கள்.